S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு ஜெர்சி மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட அருமையான உடலமைப்புடன் கூடிய ஒரு தரமான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஃபேட்டஸ்னப் வரக்கூடிய மாடுங்க. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஃபேட்டஸ்னப்பில் ஒரு அற்புதமான மாடாக இந்த மாட்டை நம்ம தாராளமாக பார்த்துக்கலாம். மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மடி இந்த ஒரு வாரத்தில் இன்னும் நல்லா டைட்டாகி தான் கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா முன்னாடியே யோசிச்சுடுங்க. ரெண்டு மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகையில் நீங்கள் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு கிளைமேட் தாங்க. ஒரு அற்புதமான மாடாவே இந்த மாட்டை நம்ம தாராளமாக பார்த்துக்கலாம். முகலட்சணம் பார்க்க அவ்வளோ சூப்பராக ரொம்ப ஜோராக இருக்குது. உடல் அமைப்பும் குறையே இல்லாத ஒரு அட்டகாசமான உடல் அமைப்புலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு சாகிவால் கிராஸ் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா இது ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல மடி செட்டு கொண்ட மாடு, மேக்சிமம் ஒரு ஐந்து நாளில் கண்ணு ஈனிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல ஒரு தரமான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு குட்டை மூஞ்சில் ஒரு அருமையான மாடாக இருக்குது. இந்த மடி இன்னும் கூடுதலாக எடுக்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜோடி கறவையாக ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் கறவை நல்ல ஃபேட்டஸ்னபிளாக கிடைக்கும். யோசித்து நீங்கள் மாடு எடுங்க. நமக்கு வந்து ஒரு நல்ல கறவையிலையும் மாடு வேணும், அதே டயத்தில் அந்த பால் வந்து நல்ல ஒரு தரமான பாலாக கிடைக்கணும் அப்படின்னா இது மாதிரியான மாடுகள் நம்ம செலக்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த இது வந்து நம்ம அடைஞ்சிடலாம். நல்ல ஒரு முகலட்சணத்தில் நல்ல ஒரு சாகிவால் கிராஸ் மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க.
இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இன்னும் நீங்கள் பெஸ்ட்டாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றது நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், சும்மா நெருப்பு மாதிரி, சும்மா அவ்வளோ குவாலிட்டியில் நல்ல சைஸ் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துர்லாம். நன்றி.